Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஸ்டைலில் தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு பழுத்த தக்காளி எடுத்துக்கிறோம், அஞ்சு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு மூடி தேங்காய், அஞ்சாறு பல் பூண்டு, ஏழு எட்டு பச்சை மிளகாய், இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கணும்னு இல்லை, கொஞ்சம் மீடியம் ஸ்லைஸில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் எல்லாமே நீள நீளமாக கீறிக்கணும். இப்போது நம்ம நறுக்குன தக்காளியை வந்து அடுப்பில் வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து தேங்காவை வந்து நம்ம அரைக்கணும். அதுக்கு வந்து என்னென்ன எடுத்து வச்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூடி தேங்காயை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு வந்து இந்த குருமாவுக்கு வாசனை வந்து நல்லா தூக்கலாக கொடுக்கும். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறோம். இது வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும், அதனால சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி அப்படியே அதே மிக்சி ஜாரில் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வந்து தக்காளி வேக போட்டோம் இல்லையா, அது வந்து நல்ல கொதி வந்து தக்காளி எல்லாமே வெந்து வந்துருச்சு. இப்போது தக்காளி வந்து தனியாகவும் அந்த தண்ணி வந்து தனியாகவும் பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியை வந்து கொஞ்சம் ஒரு ஃபேனில் இல்லைன்னா வச்சு கூட ஆற வச்சுக்கோங்க. லை லைட்டாக கொஞ்சம் தக்காளி ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோடு வந்து இதையும் வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். தக்காளியை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து ஒதுக்காமல் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த தக்காளி தோல் எல்லாம் இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்காது. இப்போது நம்ம குருமா தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னால், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க, பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்துக்கோங்க, அன்னாசிப்பூ ஒன்று எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து நம்ம குருமாவுக்கு தாளிக்க வேண்டிய பொருட்கள். இது எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து தக்காளி வந்து ஆல்ரெடி வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதே பாத்திரத்தில் நம்ம குருமா செஞ்சுக்கலாம். இப்போது கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா குருமா வந்து ரொம்பவே வாசனையாக இருக்கும். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதையும் தாளிக்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த தாளிக்கிற பொருட்கள் எல்லாம் கொட்டினதுக்கப்புறம் லைட்டாக வறுத்து விடுங்க. கொஞ்சம் இது எல்லாமே கலர் மாதிரி வரணும், நல்லா பொரிஞ்சு வரணும். லைட்டாக நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதுக்குன்னு கருகவும் விட்டுறக்கூடாது. லைட்டாக வாசனை வந்து எல்லாம் வந்து பொரிஞ்சு வந்ததையுமே நம்ம பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். ஏன் ஃபஸ்ட்டு பச்சை மிளகா சேர்க்குறோன்னா, இதுதான் நமக்கு வந்து இந்த காரம் வந்து தூக்கலாக கொடுக்க போகுது. பச்சை மிளகா சேர்க்கும்போது கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க, காரம் அடிக்கும். பச்சை மிளகாவும் பூண்டும் வந்து நல்லா வணங்கி வரணும். நல்லா லைட்டாக ஃபஸ்ட்டு வணங்கினதையுமே நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து இப்போ இதோட நான் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போது வெங்காயம், பச்சை மிளவா, பூண்டு எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு வணக்கி விடுங்க. நம்ம குருமாவை பொறுத்தவரைய நீங்கள் வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து வணங்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவு வணங்கி வந்தாலே போதும். வணங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காயும் தக்காளியும் அரைச்ச விழுது இருக்குது பாருங்கள், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதுவும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சேர்த்துடாதீங்க, ஏன்னா பச்சை மிளகா காரமே நிறைய இருக்கும். இதோட குருமாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். நான் கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை சேர்த்து விட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணியும் இப்போவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நீங்கள் கன்சிஸ்டன்சியெல்லாம் பார்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா குருமாவெல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து குருமா வந்து நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் அதோட பச்சை வாசனை எல்லாமே போகும். குருமா வந்து கொதிக்க கொதிக்க இன்னுமே சுவை வந்து கூடுதலாக சூப்பராகவே இருக்கும். இப்போது கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கொதிக்க விடுங்க. இப்போ குருமா வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்தே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டைலில் குருமா வந்து தயாராகிருச்சு. நம்ம குருமாவை வந்து இட்லி பிடிக்காதவங்களுக்கு கூட இட்லியில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து கூட சாப்பிடுவாங்க. நான் கூட அப்படி தான் இட்லிலாம் சாப்பிட ஆரம்பித்தேன். எல்லாருக்கும் ரொம்பவே பிடித்தமான இந்த நம்ம தக்காளி குருமாவை எல்லோரும் வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டைலில் பண்ண தக்காளி குருமா உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லா வீடியோஸும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.